மணப்புரம் கோல்ட் கோல்டு லோன் மன ஃபைனான்ஸின் தனியார் காவலர்கள் பற்றி.
அன்பிற்குரிய நண்பர்களே, தமிழகத்திலே பல்வேறு கிளைகளை கொண்ட மணப்புரம் பைனான்ஸ் ஆனது கேரளாவை தலைமையிடமாக கொண்டு நடக்கக்கூடிய ஒரு பெரிய அமைப்பாகும். அங்கே செக்யூரிட்டி தொழிலாளர்களை பகல் நேரத்தில், அதாவது காலை ஒன்பதரை மணி முதல் மாலை ஆறு மணி வரை ஒரு ஷிப்டும், ஆறரை மணிக்கு மேலே காலை ஒன்பதரை மணி வரை ஒரு ஷிப்டும், இப்படி பல்வேறு ஷிப்டுகளில் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இன்றைய தினத்திலே தொழிலாளர் துறை ஒன்று இருக்கிறதா என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. தொழிலாளர்களை ஆறரை மணிக்கு உள்ளே விட்டு தங்களுடைய உணவு தேவைக்காக கூட வெளியே வர முடியாத ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலையில தொழிலாளர் துறை இருக்கிறது. நம்முடைய தமிழக அரசு இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டு பார்த்தால் அந்த நிகழ்வுகளெல்லாம் நம்முடைய நெஞ்சங்களிலே ரத்தத்தை வர வைக்கக்கூடிய நிகழ்வாக இருக்கின்றது. தொழிலாளர்களுடைய பிரச்சனையெல்லாம் தொழிலாளர் துறை சரியாக கண்டுகொள்ளவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தினத்திலே மனித உரிமை ஆணையத்திற்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை மனுவை அனுப்பியுள்ளோம். இது இதுவும் தீராத பட்சத்திலே ஹைகோர்ட்டிலே ஒரு கேஸ் தொடர்ந்து அதன் மூலமாக தொழிலாளர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைப்பதற்கு நாம் சட்டப்படியான நடவடிக்கை எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
ஆ, ஒரு நிமிடம் சார். இப்போ பிள்ளை டிவியை பற்றி உங்களோட கருத்து.
இந்த பிள்ளை டிவியானது ஒவ்வொரு வீட்டிலும் தவழக்கூடிய பிள்ளையாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக கருதுகின்றேன். இந்த சமுதாயத்திலே தங்களுக்கென்று ஒரு டிவி சேனல் அமைந்தால்தான் தங்களுடைய நிலை மாறும், தங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே ஒவ்வொரு பிரச்சனைகளையும் நமக்கு ஒரு டிவி இருந்தாலே ஒழிய நாம் வெற்றி கொள்வது அரசாங்கத்தினுடைய காதுகளுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியாது என்ற காரணத்தை வைத்து இளைஞர் பெருமக்கள் சுதேசிய மக்கள் முன்னேற்ற பேரவை எடுத்துக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முத்தாய்ப்பாக இருக்கின்றது. இன்றைய டிவி மென்மேலும் வளர்ந்து நம்முடைய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எடுத்து சென்றால் நாமும் ஒரு வளர்ந்த ஒரு அமைப்பாக மாறுவோம் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை என்பதை உங்கள் இப்பொழுது தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இப்போ சற்று முன் இந்த அதிமுகவுடைய ஆர்கே நகர் தொகுதியை பற்றி உங்களோட கருத்து சார்.
ஆர் கே நகர் தொகுதியானது மறைந்த முன்னாள் முதல்வர் தமிழக முதல்வர் முதல்வர் ஜெயலலிதாவுடைய இறப்பிற்கு பின்னே இப்ப நடக்கக்கூடிய ஒரு தேர்தல் திருவிழாவை கருதுகின்றோம். ஆளுங்கட்சியை எதிர்க்க துடிக்கும் எதிர்கட்சிகள் எதிர்கட்சியை வீழ்த்தக்கூடிய வகையில வியூகங்கள் அமைத்தும் பணப்பரிமாற்றம் இல்லாமல் ஒரு ஜனநாயக முறைப்படி இந்த இடைத்தேர்தல் நடந்தால் இதனுடைய வெற்றியானது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். அதே சமயம் இந்த இடைத்தேர்தலானது எதிர்கட்சியுடன் ஜெயிக்கும் சூழ்நிலை அமைந்தால் ஆளுங்கட்சியினுடைய நிலையானது ஒரு கேள்விக்குரிய கேள்விக்குறிக்கு ஒப்பாகும். நாளைய விடியலுக்கு இன்றைய ஆர்கே நகர் தொகுதி இடைத்தேர்தலானது மிக சிறப்பாக இருக்கும். இது ஒரு முன்னோட்டமாகவே மக்கள் மத்தியிலே கருதப்படும். ஆகவே இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் ஆர் கே நகர் தொகுதியில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே நாளைய தினம் தமிழ்நாட்டையே ஆளக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதில் எந்த விதமான ஐய ஐயமும் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.